இந்த மனிதர்களுக்கு எந்த ஒரு பொருளின் மதிப்பும் அது இல்லாத பொழுது மட்டும்தான் தெரியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் பல முறை உன்னை தேடி வந்து விட்டேன். ஆனாலும் என்னை மதிக்காமல் என் குழந்தைகள் பலர் சென்று விட்டார்கள். இப்பொழுது இந்த முறை நான் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இப்பொழுதும் என்னை மதிக்காமல் நீ சென்று விடுவாயா என்ன? நிச்சயமாக உனக்கு வேறு வழி இல்லை. இந்த கந்தன் என் வாக்கினை இன்று நீ கேட்டே தீர வேண்டும். எதற்காக கந்தன் நம்மை இத்தனை வற்புறுத்துகிறார் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ உன் வாழ்க்கையை நினைத்தும் உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்தும் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெறாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்க்காதே. உனக்கான முழுமையான தெளிவு இதிலிருந்து கிடைக்கலாம். உன் வாழ்க்கையையே இந்த கந்தன் உன்னிடத்தில் ஒப்படைக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அதை தவிர்த்து விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு சேர வேண்டிய விஷயங்கள் இன்னொருவருக்கு சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள். தொடக்கத்தை பற்றி எப்பொழுதும் கவலைப்படாதே. முடிவுதான் இங்கு முக்கியம் என்பதனை புரிந்து கொள். ஏதோ ஒரு தோல்வியோ அல்லது கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை அல்லது மிக பெரிய சந்தோஷத்தை நோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதுவெல்லாம் எப்பொழுதுமே ஒருவருக்கு புரிதலில் இருக்க வேண்டும். உன்னுடைய கனவு எவ்வளவு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு பெரிதாக, அதைவிட பெரிதாக உன்னுடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். வலிக்கிறது இவருக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தால் இவர்களுக்கு நிச்சயமாக இது வேதனையாக இருக்கும் என்று தெரிந்தே உனக்கு ஒருவர் காயத்தை ஏற்படுத்துகிறார் என்றால் அந்த நொடி அவர்களை எதிர்த்து நிற்காமல் உன் மௌனத்தை பரிசாக கொடு. அவர்களுக்கே ஒரு பதற்றம் வந்துவிடும். நாம் இவ்வளவு செய்தும் இவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது என்பதனை நினைத்து அவர்கள் பயப்படுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த உலகத்தில் விலை மதிப்பில்லாதது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கின்றவைகள் அல்ல, உன்னோடு இருப்பவர்கள். எத்தனை அன்பை சம்பாதித்து வைத்திருக்கின்றாய், எத்தனை பேரின் உண்மையான அன்பை பெற்றிருக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்கு உரிய நபர்களையும் எப்பொழுதுமே தூரத்தில்தான் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் மட்டும்தான் நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு எப்பொழுதுமே தெரிய போவது கிடையாது நீ வகுத்த பாதை எத்தனை கடுமையானது என்று. ஏனென்றால் அவர்கள் நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் மிகவும் அழகாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதில் எந்த ஒரு கரடுமுரடான விஷயங்களும் இல்லை. நீதான் அழகாக சென்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு இந்த வேதனைகள் புரியாது. அதே நேரத்தில் என்றாவது ஒரு நாள் இவர்கள் தனித்து விடப்படுவார்களே ஆனால் நிச்சயமாக அன்று இவர்கள் திணறுவார்கள். நாம் கற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டோமே என்று வருத்தப்படுவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்ற அளவிற்கு ஒருவருக்கு பக்குவம் வந்துவிட்டால் போதும். கேட்டு வாங்காமல் மரியாதை அவர்களுக்கு தானாகவே கிடைக்கும். சொல்வதை சொல்லிவிட்டு அதனை பின்பற்றாமல் இருக்கிறார்கள் என்றால் எப்பொழுதுமே அவர்களுக்கான மரியாதை கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்தானே, இவர் எதை சொன்னாலும் செய்துவிட மாட்டார், இவருக்கெல்லாம் எதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று உன்னை அவமானப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கடுமையான பாதை என்று எதுவுமே கிடையாது. அதனால் பாதையை மாற்றி விடாதே. பாதை குறித்த உன்னுடைய பார்வையை நீ மாற்ற வேண்டும். நீ நினைத்ததனால் அந்த பாதை உனக்கு கடினமாக மாறி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நான் எப்படி இருந்தாலும் இந்த பாதையின் வழி நடந்து செல்வேன் என்று என் குழந்தை நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். என்றுமே உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும். உன்னை போல் ஒருவனை காண்பது இங்கு முடியாத ஒரு விஷயம். இருந்தாலும் நீ எதற்காக மற்றவர்களைப் போல வாழ நினைக்கின்றாய்? உன்னை பார்த்து உன்னை போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு பலரது வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ மற்றவர்களினுடைய வாழ்க்கையை வாழ நினைப்பதில் எந்த விதத்தில் நியாயமாகும்?
என் பிரியமே, எப்பொழுதுமே அமைதியாக இருக்க பழகு. இன்று உன்னை அவமானம் செய்தவர்கள் எல்லாம் ஒரு நாள் உன்னை தேடி வந்து உன்னுடைய உதவி கிடைத்தால்தான் இங்கு பிழைக்க முடியும் என்கின்ற நிலைக்கு உன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வரும் என்பதனை புரிந்து கொள். யாருக்காகவும் உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக யார் வந்தாலும் சரி, அவர்களை எந்த எல்லையில் நிறுத்தி வைத்து பழக வேண்டுமோ அந்த எல்லையில் வைத்துதான் அவர்களோடு நீ பழக வேண்டும். அவர்களை உயிராக நினைப்பதும் இவர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்று நினைப்பதும் தவறான ஒரு காரியம். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோருமே வழிபோக்கர்கள் போன்றவர்கள்தான். அதனால் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உனக்கு நீ மட்டும்தான் துணை என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். பழி சொல்ல வருகின்றவன் எல்லாம் வழி சொல்ல வரமாட்டான். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். எல்லாவற்றையும் பொறுப்புடனும் எதிர்கால நோக்குடனும் செய்ய வேண்டும். இன்று ஒரு செலவு செய்கிறாய் என்றால் அது உன் கைகளுக்கு மீண்டும் எப்பொழுது வரும் என்பதனை எதிர்நோக்கும் வரை வேறு எந்த ஒரு செலவையும் நீ செய்துவிடக்கூடாது. அதை தாண்டி நீ செய்வாயானால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னைத்தான் வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை கொடுக்கும். உன்னுடைய ஆசைகள் உனக்கு மிக பெரிய துரோகத்தை உருவாக்கும். எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதன் மீது அன்பு காட்ட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நீ காட்டுகின்ற அன்பு உனக்கு திரும்ப கிடைக்கும் பொழுதுதான் இந்த கந்தன் சொன்ன வார்த்தையில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த உன்னுடைய பாதைகளை எல்லாம் நீ நிச்சயமாக சரியான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தவறான விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ சரியாக நடத்த தொடங்கு. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் உன்னை சுற்றி இருக்கின்ற சில நம்பிக்கை துரோகங்களும் காரணமாக இருக்கிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நினைத்தால் இங்கு நிச்சயமாக உன்னால் முடியும். இந்த கந்தன் மனது வைத்து விட்டால் எல்லா மாற்றங்களையும் கொடுக்க முடியும். ஆனால் வாழ்க்கையில் படிப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டுதான் நீ முன்னேற வேண்டும்.
அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை மட்டும் தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நீ ஒரு துளி அளவு கூட அதிலிருந்து பின்வாங்கி விடாதே. நீ எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து அதற்கு ஏற்றது போல வாழ பழகிக்கொள். இந்த கந்தன் உன்னை தேடி வருவதற்கான காரணம் இப்பொழுதாவது புரிகின்றதா? சரியான மனநிலையோடு எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று கற்றுக்கொள்ள வேண்டும். நீ இங்கே அரையும் குறையுமாக ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டிருப்பாயானால் இந்த கந்தன் உனக்கு எப்பொழுதுமே தேவையான அறிவுரைகளை வழங்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று கொடுத்த இந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு போதும் என்று உன் அப்பன் நம்புகின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.